இது உள்ள எடுங்க சார். இது எடுங்க.
அடுத்து கோ சொர்ணப்பிரியா, பத்மவாணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
ஐயா நீங்கள் வாங்க.
அடுத்து கோ சர்வேஸ்.
அவர் நீங்கள் வாங்க. நீங்கள் பிடிங்க. அடுத்தது வரவங்க. ஐயா நீங்கள் வாங்கிக்கிங்களா? சர்டிஃபிகேட் வாங்கிங்களா? ஆ, ஃபோட்டோ எடுங்க.
சர்வேஸ் வந்துட்டீங்களா?
ஓகே, அடுத்தது நீங்கள் வாங்கியாச்சு. சர்டிஃபிகேட் விடலையா? ஆ, விடுங்க. ஆ, நான் இன்னொன்று
அடுத்து சாரதி, முதுகலை சமூக சேவைத்துறை, அழகப்பா பல்கலைக்கழகம். சா சாரதி வந்துட்டீங்களா?
வாமா மேல வா.
அடுத்து கணேசன் இல்லையா?
என்ன உங்க பாருங்க.
அடுத்து பா சரவணன், கால்நடை பராமரிப்புத்துறை, சேலம்.
ஃபோட்டோ எடுங்களா? ஆ, ஃபோட்டோ அப்படியே எங்க ஃபோட்டோ எடுங்க அப்படியே.
அடுத்து வனிதா நடராஜன், மாதிரிப்பள்ளி, ஏற்காடு.
நீங்கள் நீங்கள் கொடுங்க.
அடுத்து புலவர் இரா பூங்கொடி, ஓய்வு பெற்ற தமிழாசிரியை, சேலம்.
நல்லா நீட்டாக எல்லாமே எழுதிடுங்க.
அடுத்து சே தங்கத்தமிழ், சேலம். தங்கத்தமிழுக்கு அடுத்து பா சரவணன், சேலம்.
ஆ, ரைட்டு. நீங்கள் வாங்க.
சரவணனுக்கு அடுத்து மா சா பரத்குமரன், சோனா காலேஜ். ஓகே, அவங்க வாங்கிட்டாங்க. அடுத்து மீனு தங்கம். மீனு தங்கம் இல்லைங்களா? அடுத்து தாளை ஜெயகாந்தன். அடுத்து கா சரவணன்.
அடுத்து ஆ பொன்னுசாமி.
ஐயா வாங்கிட்டாங்க. அடுத்து படிங்க.
ஆ பொன்னுசாமி. அடுத்து பா மா ஆறுமுகம். அடுத்து முனைவர் கோவிந்தராஜ், அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர்.
இருங்க, இருக்கு ஐயா, அவர் கொடுத்துடலாம். ஐயா வாங்க, நீங்க வாங்க.
தாமரை
ஆ நில்லுங்க.
இருங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஐயா ஐயா நீங்க கொடுங்க.
வாங்க, மேல வாங்க, சாயந்தரம் வாங்க வாங்க. ஓகேவா? அது நான்கு நம்பர் சார்.
மாரிமுத்து ஐயா கூப்பிடுங்க.
ஆ, மாரிமுத்து ஐயா வாங்க.
மாரிமுத்து ஐயா வாங்க. மேலே வாங்க.
வாங்க, மேல வாங்க.
ஆ ஏறி வாங்க. ரைட் வாங்க. இங்க வாங்க.
உலகத்தை வாங்க.
இது நானே கொடுக்குறேன். ஆ எடுங்க. எல்லாம் எடுங்க. ஒரு போட்டோ எடுங்க.
மாரிமுத்து ஐயா.
உயர்கல்வி அமைச்சர் கூட்டு வர பொறுப்பு அவருக்கு. மேடம் உங்களுக்கு
சொல்றதுமே போயிடுவாங்களா?
ஐயாவுக்கு ஒன்று கொடுத்துருங்க. ஆ பிடிங்க, எடுங்க.
முடிஞ்சதுங்களா?
அடுத்து எங்களுடைய செயலாளர்.
செயலாளர் ரவி சார் சொல்லியிருக்கணும்.
அடுத்தது எங்கள் போட்டோகிராஃபர் ஐயா வாங்க.
இல்லை, அது யாரான்னு சொல்ல, அது யாரான்னு சொல்ல. நோ ப்ராப்ளம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அடுத்தது எங்கள் இயக்குனர் அம்மா வாங்க. இயக்குனர் அம்மா.
அடுத்து தமிழ்ச்சங்க இயக்குநர்கள் அனைவரும்.
அடுத்தது வாங்க ஐயா, உங்கள் ஆமாம் புரியுங்க. ஆ போட்டோ எடுங்க. அடுத்தது உங்கள் தலைவர் நாங்கள் ஐயா கொஞ்சம் தூக்கி கொடுங்க. எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
நான் கொடுங்க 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 கொடுங்க.
ஐயா நீங்கள் மேலே வாங்க. பக்கத்தில் வாங்க.
அதை அனௌன்ஸ் பண்ணுங்க, அவர்கிட்ட கொடுக்க சொல்லுங்க.
அடுத்தது சண்முகவல்லி அம்மா மேடை துணைத் தலைவர் துணைத் தலைவர் வாங்க மேடைக்கு வாங்க.
ஒரு நிமிஷம். அடுத்ததாக நம்முடைய
இது கொடுத்துருங்க.
அடுத்ததாக நம்முடைய கவியரங்க தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள், அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கோவிந்தராஜன் அவர்களுக்கு ஒரு புத்தகம் பரிசாக வழங்குகிறார். ஏங்க ஏங்க
ஓகே.
மந்திர சாவி தான் கொடுக்குறீங்க. ஏதோ ஏதோ ஸ்டேட் ஏதோ ஸ்டேட் பேங்க் ரிசர்வ் பேங்க் சாவிலாம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
மகிழ் மந்திரச்சாவி எல்லாருக்கும் எடுத்துட்டு வரணுங்க, எடுத்துட்டு வரங்க. அதை விட இதாங்க நல்லது.
இல்லை, இளைஞர்களை கவியரங்கத்துல தேர்ந்தெடுத்தது வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது.
இல்லை சரி, ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன்.
மகிழ்
ஏன்னா நிறைய கவிஞர்கள்
அம்மா அம்மாம்மா நீங்கள் போய்ங்கம்மா.
உங்களுக்கு அடுத்த தடவை நான் வந்து இல்லைன்னா வந்து ஒரு இது மாதிரி அனு அடுத்த விழாவுக்கு வரப்ப இந்த கொஞ்சம் புத்தகம் எடுத்துகிட்டு வாங்க.
உங்கள் நம்பர் கொடுங்க, நான் அடிக்கடி கும்பகோணம் வருவேன்.
வருவீங்களா? அப்போ வந்தீங்கன்னா நான் நைன் டபுள் ஃபோர் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே சொன்னீங்க என்னோட அப்படியே இல்லைன்னா உங்களுக்கு அட்ரஸ் கூட அனுப்பிச்சி விட்ருவாங்க.
இந்த பையன் யாரு பாருங்க. அம்மா அந்த பையன் யாரு?
கும்பகோணத்தில் எனக்கு நிறைய
அந்த அம்மா கடைசியா
கௌசல்யா அம்மா தான் எனக்கு தெரியல.
Nine nine double four
Kausalya அம்மா.
nine double four three four eight four
three four eight four three one six
three one six.
Govindarajan போட்டுங்க. நான் வந்து நான் உங்கள் பேர் போட்டுக்கிறேன். இது என் பேர் Govindarajan. Nine double four three four.
Mic கேட்குறாரு.
வாங்க.
உங்களை கூப்பிட்றாருங்க அங்க.
புத்தகம் இருக்கு, உங்கள் கவிதை அருமையாக இருக்குது. நான் சொல்லலை, உங்களுக்கு தான் தனியாக சொல்லணும். நேரம் இல்லை. எல்லா பேரும் ஒரே
ஆக்சுவலாக பேசாமல் இப்போ தான் கவிதை
மாரிமுத்தையா மாரிமுத்தையா இப்படி வாங்க.
அடுத்த தடவை இன்னும் சிறப்பாக செய்வோம்.
ஒரே ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு எடுத்து அனுப்புங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க எனக்கு அங்கேருந்து.
சரி, எங்கே தங்கிருக்கீங்க?
இல்லை, நான் போகிறேன், கிளம்புறேன், ஊருக்கு போகிறேன்.
ஆ
நீங்கள் எப்போ வந்தீங்க?
காலையில் பதினொரு மணிக்கு வந்தேங்க.
பதினொரு மணிக்கு தான் வந்தீங்க?
எடுத்துட்டீங்களா?
அங்கேருந்து பயண நேரம் தான் அதிகம்.
சரி,
ஆமாம், ரொம்ப லேட்டாகுங்க. திருச்சிலாம் வந்து தஞ்சாவூர் போய் பஸ் ஏறி போகிறதுல போயிடும்.
ஆமாம், நைட்டு.
ரோடு சரியாக இருக்குது தஞ்சாவூர்லேருந்து.
தேங்க்யூண்ணா.
நன்றி உரை.
ஆ, நன்றி ஒரு நன்றி ஒரு சொல்லிடுங்க. எங்க இவருக்கு தான், நீங்கள் தான் நன்றி வரேன்.
நான் தான் நான் தான்
இல்லை இல்லை, இவர் தான், இவர் தான். நான் வரவேற்பு சொல்றேன்.
இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய பனிரெண்டாவது மிகச்சிறந்த இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்த இந்த பேச்சரங்க தலைவர்கள், பேச்சரங்க நடுவர்கள், கவியரங்க தலைவர்கள், கவியரங்க நடுவர்கள் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய பேச்சாற்றலை வளர்த்து கொண்ட அந்த இளைஞர்கள், இளம் பெண்கள், மாணவர்கள், மாணவிகள் கவியரங்கத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய கவிதை படைக்கும் திறனை வளர்த்து கொண்ட மற்றும் இவ்வளவு நேரம்.